ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அண்ட் நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தியோட ஸ்பெஷல் vlog தான். ஸோ என்னோடய வீட்டில் நான் எப்படி செலிப்ரேட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். அண்ட் Gowri viratham, அப்புறம் வந்து பிள்ளையார் சதுர்த்தி, அதுக்கப்புறமா வந்து விசர்ஜன், இந்த மூணு தான் இந்த vlogல கவர் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி வந்து ஃப்ரைடே ஈவினிங்லேருந்து அப்புறம் சாட்டர்டே, அப்புறம் சண்டே மார்னிங் வரைக்கும் இந்த vlog ஃபுல்லாக கண்டினியூ ஆகிருக்கும். vinayagar இவரை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம்ல. ஸோ அவருக்கு வந்து எந்த ரூல்ஸுமே தேவையில்லை. ஸோ இப்படி தான் சாமி கும்பிடணும், இந்த மாதிரி தான் பண்ணணும், அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நம்ம நினச்சி கூப்பிட்டாலே போதும், ஓடி வந்து நமக்கு உதவி பண்ணுவார். நம்ம ஏதாவது மிஸ் பண்ணிட்டோம், இல்லை ஏதாவது புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா அவர்கிட்ட ஒரு சின்ன வேண்டுதல் வச்சு அப்படி ஒரு ரூபாய் காயின் எடுத்து அவர் முன்னாடி வச்சு, அப்பா நீ என் கூட துணை இரு அப்படின்னு சொன்னால் போதும், அவ்வளோதான், ஓடி வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவார்ல. அப்படிப்பட்ட ஒரு சூப்பர் ஹீரோக்கு இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டேனா அதை நம்ம வந்து மிஸ் பண்ணுவோமா? விநாயகர் சதுர்த்திக்கு முந்தின நாள் பார்த்திங்கன்னா கௌரி விரதம்னு சொல்லி இருப்பாங்க. ஸோ அந்த அதை பற்றின டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். ஸோ அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எப்போ வந்து சூரியன் உதிக்குதோ அப்போலேருந்து ஃபாஸ்டிங் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அப்போலேருந்து ஃபாஸ்டிங், தண்ணி கூட குடிக்காமல் இருப்பாங்க. பட் நான் அந்த மாதிரி இருக்க மாட்டேன். நான் வந்து எப்படி இருப்பேன்னு சொல்லிடுறேன். அது வந்து பெரிய ஒரு ப்ரொசீஜர். நம்ம வந்து வரலட்சுமி மேக்ஸிமம் நம்ம தமிழ்நாட்டில் எடுக்கிறதுனால இந்த Gowri viratham வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக வீட்டில் எடுக்கணும். கண்டிப்பாக எடுங்க, ரொம்ப நல்லது. ஈவினிங் மேலே வந்து என்ன பண்ணுங்கன்னா, சிவன் பார்வதி இருப்பாங்களா, அவங்க குழந்தைங்களோட, அதாவது பிள்ளையார், முருகர், அவங்க நாலு பேர் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு குட்டி ஃபோட்டோ வாங்கிக்கோங்க. நிறைய பெரிய பெரிய படங்களாக வச்சு பூஜை ரூமை ஃபில் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அவங்கள பட்னியும் போட்டுறக்கூடாது. அதனால வந்து குட்டியாக வந்து நமக்கு வந்து கன் கம்ஃபர்டபுளாக இருக்கணும், அவ்வளோதான். ஸோ அவங்களுக்கு வந்து டெய்லி ஏதாவது பிரசாதமும் படைக்கணும், அவங்கள கும்பிடணும். அதனால நம்ம வந்து பெருசாக தான் வாங்கி வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. அவங்கள நினைக்கிறதுக்காக சின்னதாக ஒரு படம், அதில் வந்து நம்ம சிவன், பார்வதி, அதுக்கப்புறம் பிள்ளையார், முருகர் இருக்கிற மாதிரி ஒரு குட்டி படம். பார்த்திங்கன்னா என்கிட்ட இந்த படம் தான் இருக்குது. நான் ரொம்ப நாளாக இதை தான் வச்சுருக்கிறேன். ஸோ இந்த படம் வந்து எடுத்து வச்சுட்டு அதை நல்லா தொடச்சிட்டு அதில் வந்து சந்தனம் குங்குமம்லாம் வச்சுட்டு ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் வச்சு நம்ம சாமி கும்பிட்டுறணும். கும்பிட்டுட்டு யாராவது ஒரு ஆளுக்கு, ஒரு ஆள் மட்டும் கூட போதும். இல்லை உங்களால் முடியும், இல்லை நான் நிறைய பேருக்கு கொடுக்குறேன்னா நிறைய பேருக்கு கூட கொடுக்கலாம். தாம்பூலம் வச்சு கொடுக்கணும், அவ்வளோதான். அந்த பார்வதியை நினச்சிட்டு நமக்கு வந்து நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நினச்சிட்டு யாராவது ஒரு ஆளுக்கு மட்டும் கொடுத்துடலாம். கொடுத்துட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த ப்ரொசீஜர் நான் பண்ணுறது. இப்போ நம்ம வந்து Gowri viratham இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கூட பண்ணி இருக்கலாம். அப்படி இல்லாட்டி ஃபுல் டே ஃபாஸ்டிங் இருந்து அப்புறம் இந்த கலசம்லாம் வச்சு அந்த மாதிரி கூட பண்ணலாம். அது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக கலசம் வைக்கணும். அப்புறம் பார்வதி ஃபோட்டோ வச்சு அவங்களுக்கு வந்து ஒரு ட்ரெஸ்ஸு வச்சுட்டு நார்மல் ஃப்ரூட்ஸ் வச்சு தண்ணி கூட குடிக்காமல் விரதம் இருந்து ஈவினிங் மேலே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கதை இருக்கும். ஸோ அந்த கௌரி விரதம்க்குன்னு ஒரு கதை இருக்குது. அந்த கதையை வந்து படிக்கணும். அதை அதுதான் இந்த கௌரி விரதத்தோட மெயின் இம்பார்ட்டன்ட். நான் வந்து என்ன பண்ணுவேன்னா வீட்டிலே வந்து அந்த யூடியூப்பில் அந்த ஸ்டோரியை போட்டு கேட்டுருவேன். ஸோ அந்த மாதிரி தான் பண்ணுவேன். இந்த தடவை எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒருத்தவங்க வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க கௌரி விரதம்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க கூட போயிட்டு அந்த கதையை வந்து அவங்க படிக்கிறத நான் கேட்டுட்டு இருந்தேன். ஸோ அவங்க வீட்லேயும் வந்து Gowri viratham ஃபுல் டே வந்து ஃபாஸ்டிங்காக அவங்க இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து மகாராஷ்டிரா மகாராஷ்டிராவில் இதுதான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஃபெஸ்டிவல். நம்ம எப்படி வரலட்சுமி பண்ணுறோம்ல, ஸோ அது மாதிரி. ஆனால் நம்ம நார்மலாக வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வரலட்சுமி பண்ணிடுறோன்றதுனால இதில் வந்து மேக்ஸிமம் அந்த பார்வதி தேவியை நினச்சி நம்ம கும்பிட்டா ரொம்ப நல்லது. இந்த Gowri viratham இது வரைக்கும் யாராவது மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர்லேருந்து கண்டிப்பாக பண்ணுங்க. ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு பார்வதி ஃபோட்டோ வச்சுக்கோங்க, சிவன் பார்வதி ஃபோட்டோ. ஸோ அதில் வந்து சந்தனம் குங்குமம் வச்சுட்டு அவங்களுக்கு வந்து ஸ்வீட் ஏதாவது செஞ்சு வச்சுட்டு, இல்லை முடியலைன்னா ஒரு ஃப்ரூட்ஸ் கூட வைக்கலாம். வச்சுட்டு அப்புறம் வந்து யாருக்காவது ஒருத்தங்களுக்கு தாம்பூலம் கொடுங்க. அதை கொடுத்து முடிச்சுட்டு அப்புறமா வந்து நீங்கள் ஸ்டோரி, நம்ம யூடியூப் வந்து ஆன் பண்ணாலே இப்போ நிறையா இருக்குது. ஸோ Gowri viratham ஸ்டோரின்னு போட்டிங்கன்னா அதிலே ஸ்டோரிஸ் வரும். ஸோ அந்த ஸ்டோரியை வந்து நல்லா கேளுங்க. அதுக்கப்புறம் ஆரத்தி காமிச்சு சாமி கும்பிட்டுருங்க. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் தான், பட் ரொம்ப வந்து பவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ Gowri viratham இருந்துட்டு அப்புறமா நீங்கள் சொல்லுவீங்க, ஆமாம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. ரொம்ப நல்லது. ஸோ vinayagar ஐ கும்பிட்றதுக்கு முன்னாடி இவங்க பார்வதி, சிவன் பார்வதி கும்பிட்டுட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ ரொம்ப சிம்பிளுங்க, ஈஸியாக வந்து மெத்தடில் பண்ணலாம். ஸோ பார்வதி தேவியை நம்ம கும்பிடுறதுக்கு ஒரு சூப்பரான டேனா இந்த Gowri viratham தான். அவங்களுமே வந்து பலன்கள் அள்ளி அள்ளி கொடுக்க கொடுக்குற ஒரு தெய்வம் தான். ஸோ அவங்கள வந்து கும்பிடும்போது நமக்கு இன்னும் நிறைய வந்து பலன்கள் இருக்குது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். அண்ட் ஏதாவது பிஸ்னஸ் வந்து லாஸில் போயிட்டுருக்குன்னா அது அப்படியே மாறி ரொம்ப சக்ஸஸ் ஆகும். இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம், அவ்வளோ பலன்கள் கிடைக்கும். மொதல் வீட்டிலையே வந்து நிறைய பாசிட்டிவிட்டி அப்படியே மாறும். ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான விரதம் தான் இந்த Gowri viratham.
ஈவினிங் Gowri viratham முடிச்சுட்டு நான் செவன் ஓ கிளாக் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா போயிட்டு கணபதி வந்து வாங்கிட்டு வந்தேன். ஸோ க்ளேயில் செஞ்ச கணபதி தான் வாங்கினேன். ஒரு ரெண்டு வருஷமாகவே வந்து க்ளேயில் செஞ்ச கணபதி வீட்டுக்கு தேடி வந்துட்டே இருந்தார். சரி இந்த வருஷம் நம்மளே வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் நாங்களே போய் வாங்கிட்டோம். மார்க்கெட்டில் ரொம்ப நிறையா சேல் ஆகிட்டே இருந்தது. சரி ஓகே க்ளேயில் வாங்கலான்னு சொல்லிட்டு இந்த கணபதியை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு பூஜை பண்ணேன். ஸோ பூஜை வந்து நார்மலாக தான் வந்து பண்ணுறது, அபிஷேகம்லாம் பண்ண மாட்டேன். ஸோ இது வந்து இப்போ நான் ட்ரெஸ் போடுறேன்ல, இந்த கணபதி என்னோடய வீட்டில் இருக்காங்க. ஸோ அந்த கணபதி தான், அவங்களுக்கு தான் அபிஷேகம் பண்ணி அவங்களுக்கு வந்து இந்த ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து இந்த ட்ரெஸ் போட்டிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு கணபதியோட ட்ரெஸ்ஸு இந்த இயர் ரொம்ப பிடிச்சிருந்தது. வருஷம் வருஷம் என்ன பண்ணுவேன்னா கணபதிக்கு வேஷ்டி, அந்த அப்புறம் அந்த துண்டு இருக்குல்ல, அது எல்லாமே வந்து வஸ்திரம் இருக்குல்ல, ஸோ அதெல்லாமே வந்து நான் வீட்டில் இருந்து வாங்கிட்டு வந்துடுவேன். இந்த இயர் நான் வாங்கிட்டு வரலையா, சரி என்னடா பண்ண கடையில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இவ்வளோ அழகழகாக கணபதிக்குன்னு ட்ரெஸ் இருந்தது. எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு அதனால் கணபதிக்குன்னு ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு வந்துட்டு அவருக்கும் வந்து அபிஷேகம் பண்ணி அவருக்கு வந்து போட்டு விட்டுட்டேன். அப்புறம் வந்து இங்கே பக்கத்துலேயே இருக்கிறது கிளேயில் செஞ்ச கணபதி. ஸோ அவங்களுக்கும் வந்து காலையில் தான் வந்து அவர் அவரையும் அழைச்சி உட்கார வச்சுருந்தேன். ஸோ முந்தின நாள் வாங்கிட்டு வந்து ஃபேஸ் வந்து ஓப்பன் பண்ண மாட்டோம் நாங்கள். அப்படியே வந்து அழைச்சிட்டு வந்து வீட்டில் வச்சு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மார்னிங் தான் வந்து ஃபேஸ் ஓப்பன் பண்ணி அவங்களுக்கு வந்து ஆரத்தியெல்லாம் காமிச்சு அப்புறம் நம்ம வீட்டில் இருக்க கணபதியை வந்து ஃபுல்லாக வச்சு அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணி அப்புறம் இந்த கணபதிக்குமே வந்து மாலையெல்லாம் போட்டு ஏதாவது நெய்வேத்தியம் படைக்கிறது, மார்னிங் பண்ணுறது இதெல்லாமே. அப்புறம் ஆஃப்டர்நூன் இந்த பொரி இதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டேன். ஸோ கணபதி அழைச்சிட்டு வந்து வச்சுருக்கோம். மூணு நேரமும் அவருக்கு பிரசாதம் வைக்கணும்ல. மார்னிங் வந்து கேசரி செஞ்சு வச்சுட்டேன். ஆஃப்டர்நூன் கொஞ்சமாக வந்து பொரி அப்புறம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு கும்பிட்டேன். இந்த பார்த்திங்களா இதெல்லாம் வச்சேன். அதுக்கப்புறம் ஈவினிங் மேலே தான் வந்து சுண்டல், மோதகம் அதெல்லாம் வந்து செஞ்சு வச்சேன். மார்னிங் வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கே எனக்கு டைம் சரியாக இருந்தது. ஏன்னா ஒன்பது வகை அபிஷேகம் பண்ணுவேன். மஞ்சள், சந்தனம், குங்குமம், விபூதி, பால், தயிர், தேன், அப்புறம் இளநீர், இந்த மாதிரி நமக்கு என்ன தேவையோ அவ்வளவும் வந்து பண்ணலாம். ஆனால் அஞ்சு, ஏழு, ஒம்பது, பதினொன்று இந்த மாதிரி டிஜிட்டில் வந்து பண்ணணும். ஸோ என்னால் முடிஞ்சது என்ன என்ன அரேஞ்ச் பண்ண முடியுமோ அவ்வளவும் வந்து கொஞ்சமாக ரெடி பண்ணி அவருக்கு காலையில் அபிஷேகம் செஞ்சு வச்சுட்டேன். அதுவே எனக்கு வந்து ரொம்ப டைம் எடுத்துருச்சா. அதனால் வந்து நான் வந்து ஃப்ரூட்ஸு அப்புறம் வந்து மார்னிங்க்கு வந்து கேசரி கிண்டி வச்சு அபிஷேகம் பண்ணிட்டேன். ஆஃப்டர்நூன் வந்து ஏதாவது வந்து வைக்கணும்ல, படைக்கணுன்றதுனால நான் ஃப்ரூட்ஸும் அவலும் வச்சு படைச்சி ஆரத்தி காமிச்சு கும்பிட்டுட்டேன். ஈவினிங்க்கு பார்த்திங்கன்னா நம்ம கொழுக்கட்டை அப்புறம் வந்து வடை, சுண்டல் மூணும் செஞ்சுட்டு அவருக்கு வந்து படைச்சிட்டேன். ஸோ பிள்ளையார் நம்ம வீட்டுக்கு அழைச்சி வச்சுருக்கோம். மூணு நேரமும் ஏதோ நம்மளால் முடிஞ்ச பாலோ ஏதோ ஒன்றாவது வச்சு அவருக்கு வந்து நெய்வேத்தியமாக வந்து படைக்கணும். ஸோ ஈவினிங் வரைக்கும் நான் வந்து முடிஞ்சளவு என்னால் என்ன முடியுமோ அவ்வளவும் வச்சு அவருக்கு வந்து படைச்சிட்டேன். அப்புறம் நார்மலாக பூஜையெல்லாம் ஈவினிங் முடிச்சிட்டேன். இது வந்து சாட்டர்டே மார்னிங். ஸோ மார்னிங் வந்து நல்ல நேரம் பார்த்திங்கன்னா எயிட் ஃபிஃப்டி ஃபைவ் வரைக்கும் இருந்ததா, சரி ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விசர்ஜனுக்கு தான் வந்து ரெடி பண்ணேன். இது வந்து ஃப்ரைடே எல்லாமே நம்ம வச்சு படைச்சிருப்போம்ல, ஸோ அது எல்லாமே வந்து எடுத்து வச்சிடணும். வச்சுட்டு அந்த பிளேட்ஸு அப்புறம் வந்து அந்த இலைகள்லாம் வச்சுருப்போம்ல, அது எல்லாமே நீட்டாக எடுத்துட்டு அவங்க முன்னாடி எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம அவங்களுக்கு ஏதாவது செஞ்சு வைக்கணும். பால் அப் கல்கண்டு அந்த மாதிரி வைக்கலாம். பட் ஏதாவது ஒரு ஸ்வீட் செஞ்சு வைக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அவரை அழைச்சிட்டு வரும்போது அவ்வளோ பண்ணுறோம், வீட்டில் வச்சுருக்கும்போது அவ்வளோ பண்ணுறோம். பட் அவருக்கு வந்து விசர்ஜன் பண்ணும்போது சும்மா பால் கல்கண்டு வைக்கிறதுக்கு நம்மளால் சக்தி இருக்குது, முடிஞ்சது, உடம்புல தெம்பு இருக்குன்னா கண்டிப்பாக ஏதாவது ஸ்வீட் கொஞ்சமாக ஒரு கேசரி, ஒரு வந்து பாயாசம், அப்படி இல்லையா பாயாசம் மிக்ஸு இப்போ கூட கிடைக்குது. ஸோ அதை கூட செஞ்சு வைக்கலாம். சக்கரை பொங்கல் அந்த மாதிரி வைக்கலாம். நான் இன்றைக்கி வந்து சக்கரை பொங்கல் தான் வச்சுருந்தேன். ஸோ சக்கரை பொங்கல் வச்சுட்டு அப்புறம் அந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் விளக்கும் ஏற்றிட்டு அப்புறம் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஃப்ளவர்ஸ் எல்லாம் போட்டுட்டேன். அந்த க்ளேயில் செஞ்ச கணபதிக்கு வந்து நான் எந்த அந்த ஃப்ளவர்ஸ் அதெல்லாம் எடுக்கலை. மற்ற இந்த கணபதிக்கு எல்லாமே எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு அப்புறம் அருகம்புல் மட்டும் வச்சுட்டு ஒரு குட்டி ஃப்ளவரும் வச்சுட்டு நம்ம வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வீட்டு உள்ள எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் துளசிக்கும் பூஜை பண்ணி ஜெல் கொடுத்துட்டேன். ஸோ கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் விசர்ஜனுக்கும் எல்லாமே ஆரத்தி எல்லாம் காமிச்சிட்டேன் பார்த்தீங்களா. ஸோ ஆரத்தி எல்லாம் காமிச்சு அதுக்கப்புறமா வந்து விசர்ஜனுக்கு ரெடி ஆகிட்டேன். ஸோ வெளியில் வந்து பக்கெட்டில் தண்ணி வச்சுருக்கேன். ஸோ அங்கே தான் வந்து விசர்ஜன் பண்ண போகிறேன். ஏன்னா இங்கே வந்து டெல்லியில் சுற்றி எந்த இடத்துலையும் எனக்கு தெரிஞ்சு தண்ணி இல்லை. ஸோ அப்படியே இருந்தால் கூட ரொம்ப தூரமாக இருக்குன்றதுனால வீட்டிலே வந்து விசர்ஜன் பண்ணிட்டேன். ஸோ அப்படியே வந்து அந்த தாம்பூலத்தை எடுத்துகிட்டு போயிட்டு ஸோ அப்படியே வந்து கீழே வ வச்சுட்டு அப்புறம் வந்து அங்கேயும் வச்சு ஆரத்தி காமிச்சோம். ஸோ இங்கே அந்த பக்கெட்டில் பார்த்திங்கன்னா தண்ணியும் கொஞ்சம் வந்து பூவும் போட்டிருக்கு, வேறு எதுவும் இல்லை. ஸோ அதில் வந்து தண்ணியும் பூவும் போட்டுட்டு இங்கே கணபதி வச்சு ஆரத்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த கணபதி அப்படியே எடுத்து விசர்ஜன் பண்ணி முடிச்சாச்சு. அது என்னவோ தெரியாது, அந்த விசர்ஜன் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் நர்வஸாக இருக்கும். அதனால் அவங்கள கொஞ்சம் வீட்டில் இருங்க, நீங்களே கொஞ்சம் விசர்ஜன் மட்டும் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஒர்க்குக்கு கொஞ்சம் லேட்டாக போங்க அப்படின்னு. சண்டே கூட அவங்க பிஸி தான், வீட்டில் இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் பிஸி ஒர்க் இருக்குது. அதனால் இன்றைக்கி மட்டும் கொஞ்சம் லேட்டாக கிளம்புங்கன்னு சொல்லிட்டு அவங்களே வந்து விசர்ஜன் பண்ண சொல்லிட்டேன். ஸோ விசர்ஜனம் நல்லபடியாக செஞ்சு முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வீட்டு உள்ளே வந்துட்டு நம்ம வீட்டில் கணபதி வச்சு கும்பிட்டுருப்போம்ல, ஸோ அவங்களையும் எடுத்து நம்ம பூஜை ரூம்குள்ளே வச்சுட்டு அப்புறம் அங்கே இருக்கிற விளக்கை எடுத்து நம்ம பூஜை ரூம் முன்னாடி வச்சிடணும். அங்கே இருக்கிற மற்ற சாமான் எல்லாமே வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அங்கே உள்ள பூவு அது எல்லாமே வந்து நம்ம கால்படாத இடத்துல போட்டுற வேண்டியதான்.
இந்த வீடியோ இங்கே முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அண்ட் என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் தானே தட்டி விட்டுட்டு போங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணுற வரைக்கும் டில் பாய்.